காணொளி காணும் ஆன்மீக சகோதர ஆத்மாக்கள் அனைவருக்கும் ஒரு இனிய நமசிவிய ஓம் சாந்தியை தெரிவித்துக் கொண்டு, உங்கள் ஆன்மீக சகோதர ஆத்மா ரமணமுருகன் இன்று தங்களோடு பகிர்ந்து கொள்ள வந்திருக்கும் விஷயம் என்னவென்று சொன்னால், ஸ்ரீமத் பகவத்கீதை அத்தியாயம் பத்து பூரணத்தின் வைபவம் என்ற தலைப்பின் கீழ் வரும் முப்பத்தி எட்டாவது சுலோகம் தரும் பொருள் என்னவென்று பார்க்க உள்ளோம். இந்த முப்பத்தி எட்டாவது சுலோகம் தரும் மொழிபெயர்ப்பு என்னவென்று சொன்னால், தவறு செய்பவர்களை தண்டிப்பவற்றில் செங்கோல் நான், வெற்றியை நாடுபவற்றில் நான் நியாயம், ரகசியங்களில் நான் மௌனம், அறிவுகளில் நான் ஞானம் என்று மொழிபெயர்க்கப்பட்டுள்ளது. இதன் பொருளுரை என்னவென்று சொன்னால், பலவிதமான ஆளும் பிரதிநிதிகள் இருக்கின்றனர். அவர்களில் மிகவும் முக்கியமானவர் தவறு செய்பவரை தண்டிப்பவர். தவறு செய்பவர் தண்டிக்கப்படும் பொழுது செங்கோல் இறைவனுடைய பிரதிநிதி ஆகின்றது. ஏதாவது ஒரு துறையிலே வெற்றிகரமாக ஆவதற்கு முயற்சி செய்பவர்களின் வெற்றிக்கான மூலம் நியாயமே. கேட்டல், நினைத்தல், தியானித்தல் என்னும் ரகசியமான செயல்களில் மௌனமே மிகவும் முக்கியமானது. ஏனெனில் மௌனத்தால் ஒரு ஆத்மா வெகு வேகமாக முன்னேறலாம். இறைவனுடைய உயர் தாழ் இயற்கைகளிடையே ஜடம் மற்றும் சைத்தன்யம் இவற்றை பகுத்தறிபவரே உண்மையான அறிஞன். இத்தகைய ஞானம் பரமபுருஷ பரமாத்மா சிவபிதாவினுடையது என்று இந்த காணொளியில் நாம் மௌனத்தின் அர்த்தம் என்னவென்று தெரிந்து கொண்டோம். இதுபோல் அடுத்த காணொளியில் அமைதியின் விளக்கம் பற்றி சில கருத்துக்கள் காண உள்ளோம். அதுவரை தங்கள் அனைவருக்கும் ஒரு இனிய நமசிவய ஓம் சாந்தி.